ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் சன்ரைஸ் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு கால் லிட்டர் அளவுக்கு மட்டும் நான் பால் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வேளை அரை லிட்டர் அளவுக்கு பாலில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்து இல்லைங்களா, அது வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பால் வந்து நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த காஃபி பவுடர் சுடுதண்ணி இதெல்லாமே அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. நம்ம கால் லிட்டர் அளவு பால் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. ரொம்ப கெட்டியாகக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் சின்னதாக நான் ரெண்டு பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ எது வேணால் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுடலாங்க. செஞ்சுட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கால் மணி நேரம் வச்சு எடுத்துடலாங்க. இப்போ வச்சு எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக ரெடியாக இருக்குது. இது அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க.